மாநில உரிமைகளை மதிக்காமல் அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை வஞ்சித்து வரும் மத்திய பாஜக அரசுக்கு கண்டனம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் எம்பிகள் கூட்டமானது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. திமுக எம்பிகள் கூட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ரயில் திட்டங்களிலும் நிதி ஒதுக்கீட்டிலும் தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கும் மத்திய பாஜக அரசு வஞ்சகத்திற்கு கண்டனம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நேரில் தலையிட்டு கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை அனுமதிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை மதுரை விமான நிலைய விரிவாக்கம், மதுரை பன்னாட்டு விமான நிலைய திட்டம் ஆகியவற்றிற்கு அனுமதி தந்திடுக எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, எத்தனை தீர்மானங்கள் இந்த எம்பிகள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, விவரம் என்ன?
திமுக மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் என்பது சற்று நேரத்திற்கு முன்னதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இந்த கூட்டம் என்பது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் என்பது தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இந்த கூட்டத்தொடரில் என்னென்ன பொருள் தொடர்பாக விவாதிக்கலாம், அதே போல தமிழகத்திற்கு தேவையான பிரச்சனைகள் குறித்தாக எவ்வாறு விவாதிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக இந்த கூட்டம் என்பது நடத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த கூட்டத்தின் வாயிலாக 12 தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது முக்கியமாக சென்னையில் ஏற்கனவே தொடர்ச்சியாகவே கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் இது தொடர்பான பேரிடர் மீட்பு பணி தொடர்பாக பல்வேறு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கோவை அதே போல மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு நிராகரிப்பதாக கடிதம் என்பது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதனை மீண்டும் அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளில் தொழிலாளர்களின் உரிமை என்பது பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வேண்டும் என்ற தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கல்வியில் கல்விக் கொள்கையை திணிக்கும் பேரிடரை நிறுத்த வேண்டும் எனவும் கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை 17% 22% விடுவித்திட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதனையும் மத்திய அரசு நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை மீண்டும் அதனை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கவும் ஆளுநருக்கு கால நிர்ணயம் செய்யவும் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அதே போல பிரதமரை நேரில் சந்தித்து கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரயில் திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடுவதில் தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து புறக்கணிப்பு என்பது மத்திய அரசு செய்து வருவதாகவும் இதற்கு கண்டனம் தெரிவித்து தற்பொழுது தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநில உரிமைகளை பாதிக்கக்கூடிய அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டில் வஞ்சிக்கக்கூடிய பாஜக அரசை ஒதுக்கிட வேண்டும் என்றும் இந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சலீனா.
நான்கு முனை போட்டி நாடாளப் போவது யார்?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற போட்டியாக தான் இந்த 2026 தேர்தல் வரும்ன்றதை சொல்லி.
இந்த தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும்.
ரெண்டே முனைதான், மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. தம்பி தம்பி, தவெக யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். இதுதான் உங்களுடைய அடிப்படை அரசியலா?
மக்கள் அரங்கம் நாளை இரவு 7 மணிக்கு நமது மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள். Title sponsored by Best Money Gold, powered by Saubhagya and Steran Club Soda.